அது கூட உள்ள சவுண்டு ஓவரெல்லாம் விடுது. ஏன் இன்னைக்கு தான் அவங்க வந்துட்டாங்களா? ஏன்
ஏன் என்னடா பிரச்சனை?
ஆள் எதுவும் மாற்றமா இருக்குமா?
தனியா பார்த்தா நிக்கிறான், ஆளை பார்த்தா தெரியலையா? காடு இழுத்தாளுதான் என்ன புதுசா என்னமா?
ஆமாம், எத்தனை ஒரு ஆள்
சாப்பிட்டே வந்துருமா?
ஆ நீங்கள் எந்த ஊர்? ஒடுகம்பட்டியா? ஒடுகம்பட்டியா? எந்த ஊர்? பல்லவட்டியா? நத்தம் பல்லவட்டியா? மாப்பிள்ள அது பூரா நத்தம் பல்லவட்டி இல்லை, இல்லை கொட்டாம்பட்டி பல்லவட்டி.
எல்லாம் உள்ளே வந்துடாதீங்க.
ஆ ஆ இன்னும் ஒரு டீம் இருக்கு. சரி, இந்த படம் பூரா நல்லா இறங்கி ஆ இந்த ஒரு டீம் கல்யாணம் ஒரு ஆள் தான் கல்யாணம்
இப்பொழுது
கல்யாணம் பண்ண வரல.
இப்பொழுது நடந்த அரையிறுதி சுற்றில் பள்ளவட்டி அணியினர் வெற்றி வாகை சூடியுள்ளார்கள் என்பதை கமிட்டியின் சார்பாக பாராட்டுவதையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பள்ளவட்டி அணியினர் இன்னும் சற்று நேரத்தில் இறுதி சுற்றானது பள்ளவட்டி அணியினருக்கும் விளாமரத்துப்பட்டி அணியினருக்கும் நடக்கும் என்பதை உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இப்பொழுது நடந்து முடிந்த இரண்டாவது அரையிறுதி சுற்றில் பள்ளவட்டி அணியினர் வெற்றி வாகை சூடியுள்ளார்கள் என்பதை கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நடந்து கொண்டிருக்கிற அனைத்து விளையாட்டு கயிறுத்தல் போட்டிகளையும் twenty four into seven YouTube சேனலிலும் மற்றும் சிறுகுடி யூடியூப் சேனலிலும் நேரடியாக கண்டுகளிக்கலாம். நேரடியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய விளையாட்டு போட்டிகள் அனைத்தையும் மாபெரும் போட்டிகளாக மாற்றி கொடுத்த அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் உற்ற நண்பர்களுக்கும் எங்களது கமிட்டியின் சார்பாகவும் நல்லகண்டம் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் இறுதி சுற்றானது நடைபெற இருக்கிறது. அந்த இறுதி சுற்றில் வெற்றி வாகை சூடக்கூடிய முதலிடம் பிடிக்கக்கூடிய அணிக்கு ரூபாய் பத்தாயிரம் மதிப்புமிக்க பரிசு பொருள்களை ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சார்பாக திரு வீரராகவன் அவர்கள் எங்களுக்கு எங்கள் சார்பாக வழங்கி எங்களை உற்சாகப்படுத்தியுள்ளார் என்பதை உங்கள் அனைவருக்கும் கமிட்டியின் சார்பாக நன்றியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இரண்டாம் இடம் பிடிக்கக்கூடிய அணிக்கு திரு பொன்ராஜ் அவர்கள் ரூபாய் நாலாயிரத்தி ஒண்ணு சிறப்பு பரிசாக ரொக்க பரிசாக வழங்கி எங்களை சந்தோஷ கடலில் ஆழ்த்தியுள்ளார்கள் என்பதை உங்கள் அனைவருக்கும் கமிட்டியின் சார்பாக நன்றியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மேலும் சிறப்பாக விளையாடக்கூடிய சிறப்பு அணிகளுக்கு அணிக்கான பரிசு ரூபாய் மூவாயிரத்தி ஒன்னை நமது சிறுகுடி ஜெயந்தி கேஸ் ஏஜென்சி ஓனரும் ஓனராகிய அண்ணன் சோலை அழகு அவர்கள் சிறப்பு பரிசாக ரூபாய் மூவாயிரத்தி ஒன்று வழங்கி எங்களை மேலும் உற்சாகப்படுத்தி உள்ளார்கள் என்பதை கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் சிறுகுடி ஊராட்சி சார்பாகவும் நன்றியோடு உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த போட்டியானது சிறப்பாக நடப்பதற்கு அனைத்து ஒத்துழைப்புகளையும் வழங்கி நிறைய வீரர்களை களத்தில் இறக்கி எங்களுக்கு சிறந்த போட்டியாக நடத்தி கொடுத்துக் கொண்டிருக்கும் அனைத்து வீரர்களுக்கும் அணி வீரர்களுக்கும் அணிகளுக்கும் எங்களது கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் இரு அணிகள் பள்ளவட்டி அணிகளுக்கும் விளாமரத்துப்பட்டி பி அணிக்குமான இறுதி சுற்று நடைபெற இருக்கிறது. இதை அனைத்தையும் நீங்கள் நேரடியாக இங்கு கண்டுகளிக்கலாம் அல்லது உலகத்தில் எந்த மூலையில்